எசேக்கியேல் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அப்பொழுது நோவா, தானியேல், யோபு ஆகிய இம்மூன்று புருஷரும் அதன் நடுவில் இருந்தாலும் அவர்கள் தங்கள் நீதியினால் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம் தப்புவிப்பார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். 20ஆம் வசனம், நோவாவும் தானியேலும் யோபும் அதன் நடுவில் இருந்தாலும். இங்க 3 பேருடைய பேர் 2 முறை சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி நாம் முந்தின தியானத்திலே சிந்தித்தோம். அந்த பேர் சொல்லப்பட்ட வரிசை, அதை பற்றி தான் இந்த தியானத்திலே நாம் சிந்திக்க போகிறோம். இந்த வரிசை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நோவா பழைய காலத்து ஆளு, அதுக்கப்புறத்தை உள்ள காலத்தில் உள்ளவன் யோபு, அதுக்கப்புறம் உள்ளவன் தானியேல். அதனால் அப்படிதான் சொல்லியிருக்கணும், நோவா, யோபு, தானியேல் அப்படிதான் சொல்லியிருக்கணும். ஆனால் நோவாவை முதல்ல சொல்லிட்டு, இப்போ சமகாலத்தில் எசேக்கியேல் காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற தானியேலை ரெண்டாவது சொல்லிட்டு, யோபுவை ஏன் மூணாவது இடத்துக்கு தள்ளினார்கள், ஏன் ஆவியானவர் அப்படி எழுதியிருக்கிறார் என்கிற ஒரு பெரிய கேள்வி எழும்புகிறது. நீதியில 3 பேரும் சிறந்தவர்கள், நீதி உள்ள வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். அவர்கள் நீதி எந்த அளவுக்கு இருந்ததென்றால் மற்றவர்களை காப்பாற்றுகிற அளவுக்கு நீதி அவர்கள் வாழ்க்கையில் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நீதி உள்ள வாழ்க்கை வாழ்ந்தார்கள். இல்லை இப்படியாவது சொல்லணும், இறங்கு வரிசையிலையாவது சொல்லியிருக்கணும். அல்லது ஏறு வரிசையில் சொல்றதா இருந்தா தானியேல், யோபு, நோவா அப்படி சொல்லியிருக்கணும். ரிவர்ஸில் சொல்றதா இருந்தா தானியேல், யோபு, நோவான்னு சொல்லியிருக்கணும். இறங்கு வரிசையில் சொல்றதா இருந்தா நோவா, யோபு, தானியேல் அப்படி சொல்லியிருக்கணும் காலத்தின் அடிப்படையில். ஆனால் இது யோபுவை மூணாவது இடத்துக்கு தள்ளி ஏன் அப்படி எழுதப்பட்டிருக்கிறது? அதில் ஏதோ ஒரு அர்த்தம் உண்டு. இப்போ எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் எல்லாருடைய பட்டியலும் இருக்கு. ஆபேலில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட சிலருடைய பேர் சொல்லப்படலை, ஆனால் அவங்களுடைய மறைமுகமாக அவர்கள் சொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்போ நோவா பேர் எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் மூணாவது இடத்துல இருக்கு. ஏன்னா காலத்தின்படி அவன் மூணாவது வரான். எபிரேயர் 11:7, விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று. இப்போ நோவா விசுவாசத்தினாலே ஏதோ ஒரு காரியத்தை சாதித்தான்.
தானியேலுடைய பேர் இங்கே சொல்லப்படலை, ஆனால் அவன் மறைமுகமாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறான். எபிரேயர் 11:33 விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள். விசுவாசத்தினாலே அவர்கள் சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள் என்றால் தானியேல் அந்த இடத்துல பேரை சொல்லாம மறைமுகமா அவன் சொல்லப்பட்டிருக்கிறான் விசுவாச வீரர்கள் பட்டியல்ல. ஆனா யோபு எங்குமே சொல்லப்படலை. யோபு ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு காலத்தை சார்ந்தவன் என்று வேத பண்டிதர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். அவன் யாக்கோபுடைய மருமகன் என்று கருதுகிற வேத வல்லுநர்கள் உண்டு. ஆனா அவனுடைய ஆயுசை வைத்து பார்க்கும்போது அவன் ஆதாமை மட்டும்தான் தன் புஸ்தகத்திலே குறிப்பிட்டிருக்கிறான். இதை வைத்து பார்க்கும்போது அவன் ஆபிரகாமின், ஈசாக்கு, யாக்கோபு இவர்கள் காலத்தை சார்ந்தவன். இந்த 3 பேர்ல யாராவது ஒருவருடைய காலத்தை சார்ந்தவன் என்று அதை எல்லாரும் ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனா அவன் பேர் இங்க சொல்லப்படலை. ஏன்னா பழைய ஆட்கள்லாம் எல்லார் பேரும் ஆபேல் தான் முதல் விசுவாச வீரன், ரெண்டாவது ஏனோக்கு, மூணாவது நோவா, நாலாவது ஆபிரகாம், அப்புறம் சாராள், அப்புறம் ஈசாக்கு, அப்புறம் யாக்கோபு, அப்புறம் யோசேப்பு, அப்புறம் மோசே, எல்லார் பேரும் அங்கே லிஸ்ட்ல இருக்கு. அப்புறம் இஸ்ரவேல் ஜனங்கள், மோசே காலத்து யோசுவா காலத்து இஸ்ரவேல் ஜனங்கள், அப்புறம் ராகாப் பேர் கூட இருக்கு. ராகாப், கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல். தாவீது வரைக்கும் இருக்கு, அதுக்கப்புறம் இல்லை. அதுக்கப்புறம் அவங்களை மறைமுகமாக சொல்லியிருக்கு. சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டய கற்குக்கு தப்பினார்கள், சாக குடைத்த தங்களுடையவர்கள் ஸ்திரீகள் உயிரோடு எழும்ப பெற்றார்கள். மறைமுகமாக அவங்க பேர் சொல்லியிருக்கு. ஏன்னா நேரம் இல்லை, விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது. தீர்க்கதரிசிகள்னு சொல்லியிருக்கே ஒழிய அவங்க பேர் சொல்லப்படலை. ஆபேலிருந்து தாவீது வரையும் உள்ள எல்லா விசுவாச வீரர்கள் பேரும் சொல்லப்பட்டிருக்கு நேரடியா. அதுக்கு பிறகு தானியேல் வரைக்கும் உள்ளவர்களுடைய பேரு மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கு. எபிரேயர் 11 விசுவாச வீரர்கள் பட்டியல். ஆனால் அதில் யோபனுடைய பேர் சொல்லப்படவே இல்லை. மறைமுகமாகவும் சொல்லப்படலை, நேரடியாகவும் சொல்லப்படலை. அப்படி என்றால் ஒரு கேள்வி எழும்புகிறது, யோபுவுக்கு விசுவாசம் இல்லையா? விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். நிச்சயமா விசுவாசம் இருந்துச்சு, சொல்லிக்கிற அளவுக்கு விசுவாசம் இல்லை. யாருடைய பேரை ரெக்கார்டில் போடுவாங்க? அளவுக்கு அதிகமாக ஒன்றை எடுத்தவர்கள், அதிக மார்க் எடுத்தவங்க பேர் தானே வரும், நோட்டீஸ் போர்டில் வரும், ரெக்கார்டில் வரும்.
ஒரு விஷயத்துல அதிக சாதனை புரிந்தவர்கள் பேர் தானே வரும். விசுவாசத்தை பொறுத்த வரைக்கும் யோபு ஒரு சராசரி விசுவாசம் தான் யோபனுடைய விசுவாசம். நான் கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொன்னான். அந்த அடிப்படை விசுவாசம் அவனுக்கு இருந்துச்சு. நான் மரணத்துக்கு பிறகு ஆண்டவரை தரிசிப்பேன்னு சொன்னா அதெல்லாம் அடிப்படை விசுவாசம் தான். ஆனா ஆண்டவர் என்னுடைய சிறையிருப்பை மாற்றுவார்னு அவனுக்கு விசுவாசம் இல்லை. அவன் என்ன சொன்னான்? நாளைக்கு நான் உயிரோடு இருக்க மாட்டேன், நாளைக்கு நான் செத்துருவேன்னு சொன்னான். என்னுடைய சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றுவார், என்னை சுகமாக்குவார், இழந்து போனதை திரும்ப கொடுப்பார், என்னுடைய ஆயுசை நீட்டித்து கொடுப்பார் என்கிற விசுவாசம் அவனுக்கு கொஞ்சம் கூட கிடையாது. அதனாலதான் அவனுடைய பேர் விசுவாச வீரர்கள் பட்டியலில் இல்லை. என்னுடைய ஹீரோக்கள்ல ஒருத்தர் யோபு. எனக்கு யோபு ரொம்ப பிடிக்கும். அவனுடைய யோபு புஸ்தகத்தை நான் அதிகமாக பயன்படுத்துவேன். யோபினுடைய புஸ்தகம் எனக்கு பல விதத்தில் ஆசீர்வாதமாக இருந்திருக்கிறது. யோபினுடைய வாழ்வும் என்னுடைய வாழ்வும் சில விஷயங்கள்ல ஒத்து போகிறது. ஆனாலும் உண்மை என்னவென்றால் யோபு விசுவாசத்துல வீக்கு தான். நீதி உள்ள வாழ்க்கை, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீதி உள்ள வாழ்க்கை, தன் பிள்ளைகளை காப்பாற்றுகிற அளவுக்கு நீதி, தன்னுடைய நண்பர்களை காப்பாற்றுகிற அளவுக்கு நீதி, நீதி உள்ள வாழ்க்கை. ஆனா விசுவாசத்துல சொல்லிக்கிற மாதிரி அவனுக்கு விசுவாசம் கிடையாது. அதனாலதான் அவன் கொஞ்சம் பின்னால போயிட்டான். அதனால நம்முடைய விசுவாசத்தை நம்ம வளர்த்து கொள்ளணும். நம்ம பரிசுத்தத்துல வளர்ந்திருக்கலாம், அன்புல வளர்ந்திருக்கலாம், தாழ்மையில வளர்ந்திருக்கலாம், பொறுமையில வளர்ந்திருக்கலாம், மற்றதுலலாம் வளர்ந்திருக்கலாம், ஜெபத்துல வளர்ந்திருக்க, விசுவாசத்திலையும் நம்ம வளரணும். அப்படி என்றால் விசுவாச வார்த்தைகளை பேசணும். நம்ம நம்புறோமோ இல்லையோ பேசணும். உள்ளுக்குள்ள நமக்கு இருக்கும், சுகமாகாதுன்னு உள்ளுக்குள்ள நினைச்சிட்டு இருப்போம், வெளியே சுகமாயிரும்னு சொல்லணும். அதான் விசுவாசம். நம்ம என்ன உணரவில்லையோ, எதை காணவில்லையோ, எதை கேட்கவில்லையோ, நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பினான். நம்ம நம்பாததை நம்புறது, அதான் விசுவாசம். ஹோப் அகெயின்ஸ்ட் ஹோப் என்று அதை ஆங்கிலத்திலே வேடிக்கையாக சொல்வார்கள். நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்புவது. நான் நம்பலை, ஆனா நான் நம்புறேன், அதெல்லாம் சரியாயிரும். சரியாயிரும்னு சுத்தமாக எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனால் என்ன சொல்லணும்? சரியாயிரும், சரியாயிரும்ன்ற மாதிரி நடந்து கொள்ளணும். அதான் விசுவாசம். அந்த விஷயத்துல யோபு, தானியேல் அவன் விசுவாச வீரன். என்ன சிங்கத்தின் வாயை அடைச்சிட்டான். நோவா தன் ஒரு குடும்பம் மட்டும்தான், அவனுடைய ஒரு குடும்பத்தை தவிர எல்லா குடும்பமும் அழிஞ்சு போச்சு. மழை வரும்னு விசுவாசிச்சான். ஏன்னா இதுவரை இல்லாத ஒன்றை விசுவாசிக்கிறது கஷ்டம். Unprecedented faith. Faith is unprecedented. இதுவரை இல்லாத ஒன்றை, இதுவரை மழை பெஞ்சதில்லை, மழை பெய்யும்னு விசுவாசிச்சான். இதுவரை யாரும் பேழையை கட்டினதில்லை, பேழையை கட்டி அதை மிதக்கும்னு விசுவாசித்தான். அவன் விசுவாசித்தான். அதனாலதான் அவன் பட்டியலில் 3வது இடத்துல இருக்கிறான். அதனால நம்முடைய விசுவாசத்தை நம்ம காத்துக்கொள்ளணும். நம்முடைய விசுவாச வார்த்தைகளை கேட்கணும், விசுவாச வார்த்தைகளை பேசணும். நம்மை விட ஒருபடி விசுவாசத்துல பலமா இருக்கிறவர்களோட நம்ம ஐக்கியம் வச்சுக்கிடணும். ஊழியம் செய்யறது விசுவாசத்துல பலவீனம் உள்ளவர்களோட ஊழியம் செய்யலாம். ஆனா நம்ம ஐக்கியம் வைக்கிறது நம்மை விட ஒருபடி, நம்மளே விசுவாசத்துல வீக்கா இருக்கோம், நம்மளை விட வீக்கான ஆள்கிட்ட போய் நம்ம ரொம்ப ஐக்கியம் வச்சோம்னா அவன் நம்மளை கீழே இழுத்து தள்ளிடுவான். அதனால நாம் நோவாவை போல, தானியேல் போல விசுவாச வீரர்களாய் விளங்கவும் முன்னேறவும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.